Hi all, Shasmita குட்டியை பார்த்தீங்களா? எங்கேயோ காணா போயிட்டாங்க கொஞ்ச நேரமாக. இதோ இங்கே இருக்காங்க. என்னங்க பண்ணுறீங்க சஸ்மிதா? தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணி பாய்க்கிறீங்களா? ஆ, என்னது அந்த மரத்துக்கு பாய்ச்சிட்டிங்களா? அந்த மரத்துக்கு பாய்ச்சிட்டாங்களாம். பைப்பு போட்டு விடு, போகட்டும். பைப்பை ஜாயின் பண்ணி விடுங்க. ஆ, ஓ பாருங்க, காலையில் பாப்பா வந்து சாப்பிட்டோன்னே தண்ணி பாய்க்க வந்துட்டாங்க. பாருங்க, எல்லா மரத்துக்கும் இவங்க தான் தண்ணி பாய்க்க போகிறாங்க இப்போது. சஸ்மிதா, அந்த மரத்துக்கு பாஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு வா. இந்த மரத்துக்கு பாருங்க, ஒரு பைப்பை போட்டு விட்ருக்காங்களாம். ஆ, அதை போட்டு விடுங்க சஸ்மிதா. இப்போ இந்த ப இந்த மரத்துக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்தா, ஆ போடுங்க. தண்ணி பாஞ்சிருச்சா? பார்த்துட்டியா? ஆ போட்டு விடு, அந்த மரத்துக்கு போட்டோம். ஜாயின் பண்ணி விடுங்க. ஆ ஜாயின் பண்ணி விடுங்க. ஆ ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க. ஆ ஜாயின் பண்ணிட்டாங்கங்க. தண்ணி வருது அந்த தென்னை மரத்துக்கு. Wow Sasmitha super. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மரத்துக்கு பாஞ்சிருச்சான், அதனால் தண்ணி போதுமா, அதனால் நெக்ஸ்ட் மரத்துக்கு விட்டுட்டாங்க. இப்போ பாருங்க, அங்கே வந்து தண்ணி பாஞ்சிருச்சான்னு பார்க்க போயிட்டாங்க. ஏ தண்ணி பாய்க்கிறீங்களா குட்டி நாயே? இது பாஞ்சிருச்சா? இதுக்கு பாஞ்சிருச்சான்னு பாருங்க. மாற்றி விடணும்ல. பாஞ்சிருச்சா? இன்னும் பா அது பாரு, அந்த மரத்துக்குலாம் போகணும்ல. போட்டு விடுங்க, ஜாயின் பண்ணி விடுங்க, அப்போ தான் போகும். சஸ்மிதா பாருங்க, சமத்தா எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை மரத்துக்கு இருக்குன்னு போயிட்டு கணக்கெடுக்க போகிறாங்க. ஆ சஸ்மிதா, இன்னும் இந்த மரத்துக்கெல்லாம் பாய்க்கணுமா நீ? இன்னும் இவ்வளோ மரம் இருக்கா? ஸோ தண்ணி நின்ற போது சீக்கிரம் பாய்ச்சி விடுங்க. ஆ இன்னும் இருக்கா நிறையா மரம்? ஆ இன்னும் எத்தனை மரம் இருக்கு? இன்னும் எங்கெங்க இருக்கு காட்டுங்க. ஆ ஆ என்ன சுமி, இன்னும் எங்கெங்க இருக்கு மரம்? ஆ தண்ணி பாய்ச்சி டயர்டாகிட்டு இருக்காங்க சஸ்மிதா. இருந்தாலும் ரொம்ப ஆர்வம். ஆ பாருங்க, கையெல்லாம் கழுவிக்கோங்க, மண்ணாயிருச்சான் தண்ணி பாய்ச்சதில். காலெல்லாம் கழுவிக்கோங்க சஸ்மிதா. ஆ கால் கழுவிக்கோங்க. ஆ நான் கழுவல, நான் தண்ணி பாய்க்கவே இல்லைல்ல. நீ தான் பாய்க்கிற குட்டி பாப்பா. எல்லா மரத்துக்கும் தண்ணி போட்டு விட்டு பாப்பா பார்த்துக்குது. அப்படியே சைடில் வந்து மண்ணை குழப்பி விளாண்டுக்கிட்டு. சஸ்மிதா பைப்பு போட்டு விடுங்க, அப்புறம் விளையாடலாம். சஸ்மிதா பாய். சஸ்மிதா ஏய் சட்டை நனைஞ்சிரும். பாய் பாய். சஷ்மிதா பாருங்க, நான் எது சொன்னாலும் காதுல. ஆ என்னது ரோஸ் செடிக்கு தண்ணி இல்லையா? சுச்சோ, ரோஸ் செடி தண்ணி இல்லையா? ஆ தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்று ரோஸ் செடிக்கு. ரோஸ் செடிக்கு தண்ணி விட மறந்துட்டாங்களாங்க, அதனால் ஷாக் ஆகிட்டாங்க. இப்போ எங்கே கிளம்புற டிங் டிங்னு? ஆ ரோஸ் செடிக்கு தண்ணி ஊற்ற போறியா? எடுத்துருவா சாமி. ஆ ரோஸ் செடிக்கு தண்ணி ஊற்ற மறந்துட்டாங்களாம், அதனால் பாருங்கள் தண்ணி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க பாப்பு குட்டி. ம் பொறுமையா. ஆ அப்பா. ஆ ஆ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகா செடியை பிடிச்சி வளைச்சி. ஏ ஆ அந்த செடிக்கு ஊற்றணுமா? இன்னொரு செடிக்கு ஊற்றணுமா? சரி வாங்க, தண்ணி ஆச்சா? சரி பார்த்து வாங்க. ம் இன்னொரு செடிக்கு மறந்துட்டாங்களாங்க. ம் எடுத்துட்டு வா, பொறுமையா போ சாமி. அப்பா அப்பா அப்பா. ஆ ஆ பொறுமையா பொறுமையா. இப்போ ரெண்டாவது செடிக்கு தண்ணி ஊற்ற போகிறாங்க. செடியை பிடிச்சி வளைச்சி. ஏ பாப்பு குட்டி, good girl Sasmitha, super Sasmitha. ஆ நீ தண்ணி பாய்ச்சிட்டு வா. ஆ அடுத்தது எங்கே போகிற? ஓ கொய்யா செடிக்கும் தண்ணி ஊற்றணுமா? சரி பார்த்து வா. ஆ பக்கெட் வச்சுட்டாங்களா? சரி சாமி. ஆ போய் ஊற்று போ. பார்த்து பொறுமையாக ஏறுங்க, கரை போட்டிருக்காங்க.
ஏற முடியல சாமி, இப்படியே வந்து ஏறிப்போ.
பாப்பா எப்படியோ தத்தி தத்தி ஏறிட்டாங்க. ஏறி கொய்யா செடியை வளைச்சி அது சாயுதாங்க. அதை சாயறதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பத்திரமா எப்படியோ ஊற்றிட்டாங்க. ஏ எடுத்து வச்சுட்டாங்க. ஆ சாஞ்சுச்சோ சஸ்மிதா? அச்சோ மறுபடியும் சாஞ்சிருச்சா? தூக்கு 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 தூக்கு. ஆ அப்பா பார்த்து. அச்சோ இங்கே பாருங்க ஓரமாக எடுத்து. வாவ் சஸ்மிதா, அது அங்கேயே இருக்கட்டும்ண்டு சஸ்மிதா. ஆ சரி எடுத்து தண்ணி ஊற்று. மறந்துட்டது பாரு, தண்ணி ஊற்ற. ம் எடுத்து வச்சிட்டியா? தண்ணி ஊற்றுங்க இதுக்கு. இந்தா. ம் ஊற்று. ம் ஏ பாப்பு குட்டி சூப்பர். ஓகே. பாப்பா எப்படியோ தத்தி தத்தி ஏறிட்டாங்க. ஏறி கொய்யா செடியை வளைச்சி அது சாயுதாங்க. அதை சாயறதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பத்திரமா எப்படியோ ஊற்றிட்டாங்க. ஏ எடுத்து வச்சுட்டாங்க. ஆ சாஞ்சுச்சோ சஸ்மிதா? அச்சோ மறுபடியும் சாஞ்சிருச்சா? தூக்கு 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 தூக்கு. ஆ அப்பா பார்த்து. அச்சோ இங்கே பாருங்க, ஓரமாக எடுத்து. வாவ் சஸ்மிதா, அது அங்கேயே இருக்கட்டும்ண்டு. சஸ்மிதா ஆ சரி எடுத்து தண்ணி ஊற்று. மறந்துட்டது பாரு, தண்ணி ஊற்ற. ம் எடுத்து வச்சிட்டியா? தண்ணி ஊற்றுங்க இதுக்கு. இந்தா. ம் ஊற்று. ம் ஏ பாப்பு குட்டி சூப்பர். ஓகே.